ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, பழனிமலை முருகா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. பழனி முருகனை நம்பினால் இதை கேள், உனக்கானது நிச்சயமாக நடக்கும். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து விடு. நன்றாக இருப்பாய் நீ. லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்க்கையில் நீ வெற்றியும் அமைதியும் உனக்கானத நன்றதாக ஏற்படும். நேர்மையாக நல்ல எண்ணத்துடன் சிந்தனை செய் என் பிள்ளையே. நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லையே, கெடுதலே நடக்கிறது என்று புலம்ப வேண்டாம். சில விஷயங்களை நீ எதிர்பார்த்து நடக்காமல் போனால் உனக்கு தீமைதான் என்று முடிவு செய்து விட வேண்டாம். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருப்பது இயற்கைதான். ஆனால் உன் வாழ்வில் எது ஏற்றம் இறக்கம் என்று முடிவு செய்வதை விட காலம் அதனை முடிவு செய்யும் போது ஏன் இப்படி நடந்தது என உனக்கு அந்த நேரத்தில் புரியும். கவலைப்படாமல் உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டே இரு. அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த பழனி முருகனின் ஆசீர்வாதத்தால் நன்றாக வாழப்போகிறாய். இனிமேல் எல்லாமே உனக்கு ஏற்றம்தான். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உன் மனம் தெளிவானால் உன் வாழ்க்கை தெளிவாகும். உன் மனம் தெளிவானால் உன் வாழ்க்கையும் நிச்சயமாக தெளிவாகும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. முதலில் அந்த மாதிரியான சிந்தனைகளில் இருந்து நீ அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றான் விஷயத்தில் தலையிட வேண்டாம். தேவையில்லாமல் எதற்கும் நீயாக முன்வராதே. அவரவர் விதிப்படிதான் எல்லாம் நடக்கும். மீறினால் நீ வருத்தப்படுவாய். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விலக்கி கடன் தொல்லை, உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன் உன் முருகப்பெருமான். அதற்கான நேரம் தொலைவில் இல்லை. எனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் புலம்ப வேண்டாம். உன்னை கண்போல் நான் காப்பேன். விரைவில் எல்லா மாறுதல்கள் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு வரும் நிலை நிச்சயமாக அடைவாய். என் செல்லப்பிள்ளையே, பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினும் பெருமையை நீ உயர்த்திதான் இருக்கின்றாய், உயர்ந்துதான் இருக்கின்றாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே இந்த முருகப்பெருமானின் விருப்பம்.
சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி. முடிந்தவரை உனக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய். உன்னால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய். உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். அதுவே தர்மம். நீ செய்த தர்மத்தின் பலன் உன்னை நிச்சயம் தலை காக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் செல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்பவனே வாழ்வில் நிச்சயம் வெற்றியடைவான். நான் சொல்வது நீ புரிந்திருப்பாய் என்று நினைக்கின்றேன். அதேபோல் நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை எல்லாம் உன் பின்தொடர்ந்து நிழலாக உன் கூடவே வரும். அதை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை மட்டுமே தரும். வெறுப்பு, ஆம் என் பிள்ளையே, வெறுப்பு என்பதை நீ வெறுப்பாக பார். அனைவரையும் நேசித்து மகிழ கற்றுக்கொள். நிதானத்தை கடைபிடி. நல்லது என் பிள்ளையே, உன்னுடைய சின்ன சின்ன கோபம் அகங்காரத்தையும் தூக்கி எறிந்துவிடு. ஏதோ ஒரு சமயத்தில் தடுமாறி வார்த்தையை கொட்டி விடுகிறாய். அதுவே உனக்கு கெட்ட பெயரை, அவப்பெயரை சொல் கூட்டத்தில் உன்னை ஆம் இவன் கோபக்காரன் என்று சொல்லும் அளவிற்கு அது உன்னை மிகைப்படுத்தி காட்டிவிடும். அதேபோல் சந்தேகப்படக்கூடாது. கோபத்தினால் நிறைய பேரை நீ இழக்க நேரிடும். கோபத்தை கட்டுப்படுத்து. உன்னுடைய கடந்த காலமும் நிகழ்காலமும் எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் எதிர்காலத்தை நிர்ணயிப்பவனே உன் முருகப்பெருமான் நான் தானே. கோபம், கடுஞ்சொற்கள் வேண்டவே வேண்டாம். பொறுத்து போ. உன் மனதை லேசாக்கிக்கொள். நிச்சயம் நீ நன்றாக இருப்பாய். நீ இந்த முருகப்பெருமானை வணங்கிவிட்டாய் அல்லவா? முழு நம்பிக்கையும் வைத்து விட்டாய் அல்லவா? பல நாட்களாக பல வருடங்களாக பிரார்த்தனை செய்தது எல்லாம் இப்போது பலிக்கப் போகிறது. அதை எண்ணி எண்ணி நீ மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். உன் பிரார்த்தனைகள் பலிக்க வேண்டுமானால் இந்த முருகப்பெருமானின் சொற்களை கவனமாக பின்பற்று. உன் ஆழ் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்கள் நடந்துவிடும். அனைத்தும் மாறிவிடும். நல்லது நடக்கும். நம் முருகப்பெருமான் நம் வாழ்வில் நுழைந்து விட்டார். ஏதோ ஒரு மாற்றம் அவரை வணங்கிய பின்பு நடக்க ஆரம்பித்து விட்டது என்று நிச்சயமாக நீ உணர்வாய். நம்முடன் நான் குருவாக நம்முடன் வந்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் நம் வாழ்வில் நல்ல மாற்றம் கிடைக்கும் என்று முதலில் நம்ப வேண்டும். மேலும் நீ முன் வைத்த கால்களை பின் வைக்க வேண்டாம்.
எல்லாம் நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன் பிரார்த்தனைகளுக்கு நல்லது நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே நடக்கும். ஆம், உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்துடன் பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க பல மந்திரங்களையும் தந்திரங்களையும் செயல்படுத்தியவர்கள் மத்தியில், அனைவரும் உயர்ந்து பார்க்கும் வண்ணம் உன்னை இந்த பழனி முருகன் உயர்த்தப் போகிறேன். இந்த முருகப்பெருமான் உனக்கான ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக கொடுத்து விட்டேன். இது தெரியாமல் நீ ஏன் கவலைப்பட்டே கொண்டே இருக்கிறாய்? நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள் தான். அவற்றுள் அதில் என்னென்ன தெரியுமா இருக்கும்? அந்த பக்கங்கள் ஒவ்வொரு பக்கத்திலும் சிரிப்பு இருக்கும், கண்ணீர், சந்தோஷம், ஆசை, கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். ஆகவே அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். உன்னுடைய எல்லா உறவுகளும் எல்லா கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும். அவர்களால் கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும் அந்த கதாபாத்திரத்தில். உண்மைதானே? அவை உணர்த்தும் புரிதல் ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, அன்பு கிடைக்கும் போது உண்டாகும் நிச்சயமாக அந்த சந்தோஷம். ஆகவே பலவிதமான வர்ணங்கள் கொண்டதுதான் அந்த பக்கங்கள். இவற்றையெல்லாம் அனுபவிக்க விருப்பமோ விருப்பமில்லை என்றாலோ அவை எல்லாம் உன் கையில் இல்லவே இல்லை. யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பது இந்த முருகப்பெருமான் நான் தானே. இதற்கும் எதற்கும் நீ காரணமில்லை என்று புரிகிறதா? உறவுகள் என்றால் மனக்கசப்புகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கத்தான் செய்யும், வருவது இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு இந்த முருகப்பெருமானின் சம்மதம் வேண்டும். அதனால் நான் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைதட்டலின் ஓசை கிடைக்கும். அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே. என் பரிபூர்ண அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உனக்கு உண்டு. ஆம், உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இதுதான். பழனி முருகனை என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.